ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தேங்காய் போட்டு முளைக்க வச்சுருந்தோம் தேங்காய் பூக்காக. இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் கிட்டே இருக்கும். இதுக்கு முன்னாடி ஒன்று பறிச்சாச்சு. இது பாருங்கள், அதுவும் இந்த மாதிரி குட்டியாக தான் மீதியெல்லாம் இருக்குது. எல்லாம் ஒட்டாக தான் வச்சோம். ஒரு 7-8 காய் வச்சோம். ஒன்று பறிச்சிருந்தோம். இது வந்து ரெண்டாவது. பனங்கிழங்கு அறுவடை பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு அதிக தண்ணி தேவையில்ல, அதிக மெயின்டெனன்ஸும் தேவையில்ல. இதுக்கும் மெயின்டெனன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. தண்ணி மட்டும் கொஞ்சம் நிறைய தேவைப்படுது இதுக்கு. எப்பயும் தண்ணி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா சீக்கிரம் வளரும், நல்லாவும் இருக்கும். இது அந்த சொன்ன மாதிரி 4 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இது போட்டு. இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழந்தைங்களும் இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கிடச்சதுன்னா நீங்களும் கண்டிப்பாக வாங்கி கொடுங்க. குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. இதை பட்டை பேத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எப்பயும் குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி தான் வாங்கி தருவோம். இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க பார்க்குறப்பெல்லாம் கேட்பாங்க. ஏன்னா இது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு ஒயிட்டாக. இதை கட் பண்ணுறப்பே பிள்ளைங்களாம் எனக்கு தான் வேணும், எனக்கு தான் வேணும் ஒரே சண்டை போட்டாங்க. அவ்வளோ நல்லா பிடிக்கும் அவங்களுக்கும் இது. இதுவுமே மாடி தோட்டத்தில் கூட வச்சு வளர்த்தலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்தானது. எல்லா சீசன்லேயும் இது கிடைக்காது. கிடைக்கிறப்போ கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு, பஞ்சு மாதிரி. Thank you for watching.